வணக்கம் welcome to restore it Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் புதுசாக ஆரம்பிச்சிருக்க இந்த அன்னோன் சீரீஸோட முதல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னப்பா அன்னோன் சீரீஸ்ன்னு கேட்டிங்கன்னா வச்சுங்களேன், நம்மளோட இந்தியன் மார்க்கெட்டில் ஒரு சில வெஹிக்கிள்ஸ் லான்ச் ஆகிருக்கும், யூனிக்கான ஃபீச்சர்ஸ் அது இதுன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் அப்பத்தி டைமில் இருக்கிறத விட கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணியிருப்பாங்க. பட் அப்படி பண்ணியிருந்தும் ஒரு சில வெஹிக்கிள்ஸ் வந்து அப்படியே வந்த வேகம் தெரியாமல் காணாமல் போயிருக்கும். ஒரு சில பேர்கிட்ட அந்த வெஹிக்கிளுடைய பேரை சொல்லி இது ஒரு வெஹிக்கிள்னு சொன்னால் அந்த வெஹிக்கிளுடைய ஓ இப்படியும் ஒரு வண்டி காரு பைக் இருந்துச்சான்ற மாதிரி கேட்பாங்க. அதை மாதிரியோட வெஹிக்கிள்ஸை பற்றி தான் இந்த சீரீஸில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி முதல்ல நம்ம பார்க்க போகிற ஒரு பைக்கு Mahindra Centuro. இந்த வெஹிக்கிள் பற்றி மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, பட் ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வெஹிக்கிளை பற்றியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுப்போம். தெரிஞ்சுக்க முன்னாடி சின்ன ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணால் ஒரு செகண்ட் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு தட்டி விட்டிங்கன்னா அது மாதிரி சூப்பர் ஃபுடியான ஆட்டோமொபைல் கண்டென்ட்ஸ் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம அதிகமாக சும்மா வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஓகே, ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது, மகேந்திரா வந்து ஒரு பெரிய கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனின்ற மாதிரி தான் நம்மளுடைய மைண்டில் எல்லாருக்கும் தாட் இருந்திருக்கும். But once upon a time Mahindra two வீலர்ஸும் manufacture பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் இப்போ கூட அவங்க சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அந்த மகேந்திராவோட மோஜோன்ற ஒரு வெஹிக்கிள்லாம் இருக்குது. அதை மாதிரி இவங்க டூ வீலர்லேயும் கால் பதிச்ச ஒரு பிராண்டு தான் மகேந்திரா. ஆமாங்க, இந்த ஒரு பிராண்டால் once upon a time once upon a டைம்னா டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஃபஸ்ட்டு நம்மளோட இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் பண்ணப்பட்ட ஒரு வெஹிக்கிள் தான் இந்த மகேந்திராவோட Centuro. அதுலேயும் குறிப்பாக இது வந்து அந்த ஒரு ப்ரீமியம் கம்யூட்டர் செக்மெண்ட்டை தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணி அடித்தாங்களே. ஆமாங்க, இந்த ஒரு ப்ரீமியம் கம்யூட்டர் செக்மெண்ட் என்னன்னு பார்த்தோம்னா வச்சுங்களேன், யூஸ்வலாக அந்த ஒரு டூ தௌசண்ட் தேர்ட்டின் அதான் இந்த வெஹிக்கிள் லான்ச் ஆன டைம்லான்னு பார்த்தோன்னா உங்களுக்கு பெருசாக அந்த ஒரு ஸ்போர்ட்டி வெஹிக்கிள்லாம் உங்களுக்கு பூம் ஆகாத டைமு, மோஸ்ட்லி கம்யூட்டர்ஸ் தான் மார்க்கெட்டை டாமினேட் பண்ணிட்டு இருந்த சுச்சுவேஷன். அது மாதிரி டைமில் மகேந்திரா என்ன பிளான் பண்ணாங்கன்னா, நல்ல ஒரு ஃபீச்சரிஸ்டிக்கான ஒரு பெஸ்ட்டான ஒரு கம்யூட்டர் நம்மளுடைய மார்க்கெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம், அது நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு நல்ல சக்ஸஸ் ரேட்டை கொடுக்கும்னு எதிர்பார்த்து லான்ச் பண்ணாங்க இந்த ஒரு வெஹிக்கிளை. இது லான்ச் ஆகும் போதுன்னு பார்த்தோன்னா வச்சுங்களேன், ஃபஸ்ட்டு விஷயம் டிசைன் வைஸ் பொறுத்தளவுக்கு ரியலி ஒரு சில யூனிக்கான அந்த ஒரு கோல்டு பார்ஸ்லாம் ஒரு மாதிரி போகும். அது மாதிரி ஒரு சில யூனிக்கான விஷயங்கள் வச்சு சும்மா சொல்லக்கூடாது, டிசைன் வைஸ் பொறுத்தளவுக்கு ரியலி நல்ல ஒரு பெஸ்ட்டான ரேஞ்சிலே இந்த ஒரு வெஹிக்கிள் உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த டைம்லேயே நல்ல ஒரு அட்ராக்டிவான ஒரு டிசைன் டோனோட இந்த ஒரு வெஹிக்கிள் இருந்துச்சுன்றதுல டவுட் இல்லை. அதுக்குன்னு உங்களுக்கு அந்த ஒரு சீட்டிங் ஸ்பேஸ் அதை மாதிரி விஷயங்களையும் எந்த வித காம்ப்ரமைஸும் இல்லாமல் நல்ல ஒரு லென்த்தியரான ஸ்பீடு, ப்ராக்டிக்கல் அண்ட் டிசைன்ன்ற மாதிரி எல்லா விஷயத்துலையும் இந்த வெஹிக்கிளோட அந்த ஒரு கம்யூட்டர் ஸ்டான்ஸை பெஸ்ட்டாகவே பண்ணியிருந்தாங்க. அது இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தோன்னா இதோட ஃபீச்சர்ஸ். ஆமாங்க, அப்போல்லாம் பார்த்தோன்னா வெஹிக்கிளில் செல்ஃப் ஸ்டார்ட் கொடுத்தாலே அது வந்து ஒரு பெரிய ஃபீச்சர். பட் ஆனால் அந்த டைம்லேயே மகேந்திரா பார்த்தோம்னா வச்சுங்களேன், இந்த வெஹிக்கிளை வந்து ஃப்ளிப் கீ, அதான் காரில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை மாதிரி ஃப்ளிப் கீ, அந்த ஒரு ஃப்ளிப் கீழ வந்து உங்களுக்கு ஃபைன் மீ அலாரம் அதில் பட்டன் அழுத்தினீங்கன்னா உங்களுக்கு வெஹிக்கிள் சப்போஸ் க்ரௌடான இடத்துல நின்றுங்கன்றப்ப அதோட இண்டிகேட்டர்ஸ் அண்ட் சம் லைட்ஸ் வந்து பிளிங்க் ஆகி அந்த வெஹிக்கிளை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாகும். இதை மாதிரி ஒரு சில ஃபீச்சர். அதுக்கடுத்துன்னு பார்த்தோன்னா anti theft system. Anti theft system எப்படின்னு கே ஒர்க் ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த வெஹிக்கிளுக்குன்னு ஒரு சாவி கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த கார் கீ மாதிரியான ஒரு சாவி, அந்த கார் கீ மாதிரியான சாவியை நீங்கள் டூப்ளிகேட் பண்ணி ஒரு டூப்ளிகேட் கீயை போட்டு நீங்கள் அந்த வெஹிக்கிள் ஆன் பண்ண ட்ரை பண்ணுறீங்கப்போ உங்களுக்கு கன்சோல் எல்லாம் ஆன் ஆகும், எல்லாமே ஒர்க் ஆகுற மாதிரி தான் இருக்கும். பட் என்ன ஆகும், நீங்கள் அந்த ஒரு டூப்ளிகேட் கீயை போட்டு ஆன் பண்ண உடனே பயங்கரமான அலாம் சவுண்ட் அடிக்கும். ஆமாம், அதில் வந்து பீப் சவுண்டு கொடுத்துருப்பாங்க. அது வந்து கிங்கின்னு கத்திட்டே இருக்கும். அலாம் உங்களுக்கு வந்து வெஹிக்கிள் வந்து செல்ஃபு கொடுத்தீங்கன்னா கிராங்க் ஆகுமே தவிர்த்துட்டு வெஹிக்கிள் ஸ்டார்ட்டே ஆகாது. இம்மோபிலைஸ் ஃபீச்சரோடு கொடுத்துருந்தாங்க. இதை மாதிரியான ஃபீச்சர்லாம் கேட்கும்போது வாவ் சூப்பராக இருக்கே, இப்போத்திய வெஹிக்கிளில் கூட இதை மாதிரியான ஃபீச்சர் இல்லையேன்ற மாதிரி உங்களுக்கு தோணுது இல்லைங்களா? ஆமாம், அப்போ பார்த்துங்க, அப்போயே இந்த அளவுக்கான ஃபீச்சர் கொடுத்துருக்காங்கன்னா எந்த அளவுக்கு மகேந்திரா அட்வான்ஸாக திங்க் பண்ணியிருக்காங்கன்றது. பட் இவ்வளோ விஷயம் பண்ணியும் இந்த வெஹிக்கிள் வந்து அந்தளவுக்கு ரீச் ஆகாததுக்கு ஒரு சில ரீசன்ஸும் இருக்குது. சரி ஓகே, இதில் இன்னும் ஒரு சில ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்தாங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கடுத்துன்னு பார்த்தோன்னா வச்சுக்கோங்க, இதோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பற்றியும் நம்ம நிச்சயமாக பேசி ஆகணும். ஏன்னா அப்போவே மகேந்திரா ஒரு செமி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு சர்வீஸ் ரிமைண்டர்ன்ற மாதிரி ஒரு சில அட்வான்ஸ் லெவலான ஃபீச்சர்ஸ் இப்போ கொடுக்குற ஃபீச்சர்ஸ் எல்லாம் மகேந்திரா அப்போவே இந்த வெஹிக்கிளில் வந்து சூப்பராக கொடுத்துருந்தாங்கப்பா. அப்படின்றப்ப ஃபீச்சர் விஷயத்தில் மகேந்திரா எந்த அளவுக்கு அட்வான்ஸாக இந்த ஒரு வெஹிக்கிளை லான்ச் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரு பக்காவான ஒரு ப்ரீமியம் கம்ப்யூட்டராக தான் இந்த ஒரு வெஹிக்கிள் அந்த டைமில் இருந்திருக்கு. அது இல்லாமல் ஃபஸ்ட்டு டைமாக அந்த ஒரு கீ டைப்பு வந்துச்சு வந்த ஒரு வெஹிக்கிள்னால் அது நிச்சயமாக இந்த ஒரு வெஹிக்கிள் தான். ஆமாம், இந்த வெஹிக்கிளோடைய ads நாங்கள் அப்போ டிவியில் பார்க்கும்போதே அந்த ஒரு கீயை தான் அவங்க ஹைலைட் பண்ணி காமிப்பாங்க. ஆமாங்க, ஃபஸ்ட் இன் டைமாக இந்தியன் மார்க்கெட்டில் கம்பெனி ஃபிட்டடோட உங்களுக்கு அந்த ஒரு ரிமோட் கீயோட வரக்கூடிய ஒரு ஒன் அண்ட் ஒன்லி ஒரு வெஹிக்கிள்னால் அது மகேந்திராவுடைய Centuro மட்டும்தான். அதுக்கு அடுத்து லிஸ்ட் பண்ணிக்க அந்த ஒரு இன்ஜின் வைஸ் பொறுத்தளவுக்குன்னு பார்த்தோன்னா வச்சுங்களேன், ஒரு ஒன் டென் சிசிக்கான இன்ஜின் கொடுத்துருந்தாங்க with four speed gear box. இதோட இன்ஜின்னா உங்களுக்கு அந்த ஒரு எம்சிஐ ஃபைவ் இன்ஜின் வாங்க. சேம் உங்களுக்கு அந்த ஒரு பாண்டோன்னு ஒரு வெஹிக்கிள் இருந்துச்சு, அதில் யூஸ் பண்ணியிருந்த அந்த ஒரு சிமிலர் இன்ஜின் தான் இதில் உங்களுக்கு யூஸ் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு பவர் ஃபிகர் வைஸ் பொறுத்தளவுக்கு எட்டு புள்ளி அஞ்சு பிஹெச்பி அண்ட் எட்டு newton metres of torque. Power விஷயத்தில் ரியலி ஒரு ஓகேவான ஒரு ரேஞ்சில் இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு மைலேஜ் ஒரு பெஸ்ட்டான ரேஞ்சில் இருக்கும். அப்பத்தி ஏஆர்ஐ கிளைம்டு மைலேஜ்னு பார்த்தோன்னா seventy nine point five K M வரைக்கும் தருன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆன் ரோட் பர்ஃபார்மன்ஸில் இந்த வெஹிக்கிள் அரௌண்ட் ஒரு சிக்ஸ்டி டு சிக்ஸ்டி ஃபைவ் அதை மாதிரி ரேஞ்சு கிட்ட தந்தால் கூட ரியலி மைலேஜில் ஒரு பெஸ்ட்டான ரேஞ்சில் தான்ப்பா இந்த ஒரு வெஹிக்கிள்ன்றது இருந்திருக்குது. அப்படின்றப்ப வெஹிக்கிள் எல்லா விஷயத்துலையும் நல்லா தான் இருந்திருக்கு. ஆமாம், டிசைன் பார்க்கும்போதும் ரியலி நல்லா தான் இருக்குது. லைட்டிங்கையும் ஓரளவுக்கு எல்இடி அதை மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு ஃபீச்சர் வைஸ் பொறுத்தளவுக்கு வேறு மாதிரி எடுத்து வந்திருக்காங்க. அப்படி இவ்வளோ இருந்தும் இந்த வெஹிக்கிள் ஃபெயிலியர் ஆனதுக்கு ரீசன்ஸ்ன்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு விஷயம் நான் எக்ஸைட் பண்ணுறது ஷோரூம் செட்டப். ஆமாம், மகேந்திராக்குன்னு பார்த்தோன்னா கார்ஸுக்கு பெஸ்ட்டான ஷோரூம் செட்டப் இருந்தாலும் டூ வீலர்ஸுக்கு அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகலை. இந்த ஒரு டூ வீலர்ஸ்க்கான ஷோரூம் செட்டப்ன்றது அந்த அளவுக்கு இல்லை. அதுக்கு அடுத்துன்னு பார்த்தோன்னா வச்சுங்களேன், அப்பத்தி காம்படிஷன்ன்றதும் கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சு. டிஸ்கவரு, அதுக்கு அடுத்துன்னு பார்த்தோன்னா உங்களுக்கு பேஷன் எக்ஸ்ப்ரோ, அது வந்து உங்களுக்கு ஸ்ப்ளெண்டர்லன்ற மாதிரி உங்களுக்கு காம்படிஷன்ஸும் அந்த டைமில் அந்த ஒரு கம்யூட்டருக்குன்றதுக்கான அந்த ஒரு காம்படிஷன்றது ஹெவியாக இருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது மேஜராக அந்த ஒரு ஷோரூம் செட்டப் தான். ஏன்னா இந்த வெஹிக்கிளில் அந்த அளவுக்கான ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்றப்ப காம்படிஷன்ஸையும் ஓவர் கம் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி உண்டு. பட் ஷோரூம் இல்லைன்றப்ப நம்மளால் என்ன பண்ண முடியும் இல்லைங்களா? அதாவது இந்த வெஹிக்கிளோடைய ப்ரைஸிங் பொறுத்த வரைக்கும் அந்த டைம்லன்னு பார்த்தோன்னா அரௌண்ட் உங்களுக்கு எவ்வளோவில் எடுத்து வந்திருந்தாங்கன்னா அரௌண்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் க கடைசியாக டிஸ்கண்டினியூ ஆகும்போது ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் எக்ஸ் ஷோரூம்ன்ற மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்படின்றப்ப ப்ரைஸிங் ஓகேவான அந்த ஒரு வெஹிக்கிளுக்கு ஒர்த்தபிளான ஒரு ரேஞ்சில் தான் உங்களுக்கு மகேந்திரா கோட் பண்ணியிருக்காங்க. இந்த இவ்வளோ விஷயங்கள் நல்லா இருந்தும் இந்த வெஹிக்கிள் டிஸ்கண்டினியூ ஆகிடுச்சு. பட் கண்டினியூ ஆயிருந்தால் வேறு லெவலில் இருந்திருக்கும். பட் என்ன பண்ணுறது, ஒரு சில விஷயங்கள் அப்படி தான் இருக்கும். சரி ஓகே, இந்த வெஹிக்கிள் நீங்கள் செகண்ட் ஹேண்ட்ஸில் ட்ரை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான். ஃபஸ்ட்டு விஷயம், இந்த வெஹிக்கிள் வந்து கிடைக்காது மோஸ்ட்லி. ஏன்னா இந்த வெஹிக்கிள் சேல்ஸ் ஆனதோ கம்மி, அதில் நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்து இது எந்த அளவுக்கு ரன்னிங்கில் இப்போ இருக்குன்றது தெரியல. அப்படியே ரன்னிங்கில் இருந்து செகண்ட் ஹேண்ட்ஸில் கிடைச்சாலும் இந்த வெஹிக்கிளோடைய மெயின்டெனன்ஸ் பற்றி நீங்கள் நிச்சயமாக நீங்கள் யோசிச்சே ஆகணும். ஏன்னா இந்த வெஹிக்கிளுக்கு ஸ்பேர்ஸ் அவைலபிள்ன்றது ரொம்ப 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 கஷ்டம். நீங்கள் ஈஸியாக ஸ்ப்ளெண்டருக்கோ இல்லை ஒரு பஜாஜ் வெஹிக்கிளுக்கோ பக்கத்தில் இருக்க லோக்கல் ஷாப்பில் போயிட்டு வாங்கிட்டு வர மாதிரி இந்த வெஹிக்கிளுக்கு எதுவுமே வாங்க முடியாது. ஸ்பேர்ஸ் அவைபிலிட்டின்றது இந்த வெஹிக்கிளுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருந்தாலும் ஃபீச்சர் வைஸ் பொறுத்த அளவுக்கு அப்போவே இந்த வெஹிக்கிள் அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்கன்றதுனால தான் இந்த வெஹிக்கிள் ஒரு அன்னோன் வெஹிக்கிளாக நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட்டில் இந்த வீடியோவில் குறிப்பாக இடம் பிடிச்சிருக்கு. சரி ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்க. Thank for வாட்சிங். Bye, see you, see later.